மேலறை தியானம், ஆகஸ்ட் மாதம் 6ஆம் தேதி 2025ஆம் ஆண்டு. எழுதியிருப்பவர் லெதாபோ மொலட்ரிஜ்வா, கௌரங், தென்னாப்பிரிக்கா. தலைப்பு: கடவுள் உங்களுடன் இருக்கிறார். வாசிக்க வேண்டிய வேத பகுதி உபாகமம் 31ஆம் அதிகாரம் 1ஆம் வசனம் தொடங்கி 8ஆம் வசனம் வரை. இன்றைய நாளுக்குரிய தியான வசனம் உபாகமம் 31ஆம் அதிகாரம் 8ஆம் வசனம். கர்த்தர் தாமே உனக்கு முன்பாக போகிறவர், அவர் உன்னோடே இருப்பார், அவர் உன்னை விட்டு விலகுவதுமில்லை, உன்னை கைவிடுவதுமில்லை. நீ பயப்படவும் கலங்கவும் வேண்டாம். 2019ஆம் ஆண்டில் ஒரு புதிய பாடசாலையில் 8ஆம் ஆண்டில் சேர்ந்தேன். அங்கு எனக்கு தெரிந்தவர்கள் ஒருவரும் இருக்கவில்லை. மதிய உணவு நேரத்திலும் நான் தனிமையாகத்தான் இருப்பேன். ஒரு நாள் பழையது போல இருந்த ஒரு உடையை அணிந்து கொண்டு பாடசாலைக்கு போனேன். அது எனது பாட்டியினுடையது மாதிரி காட்சியளித்தது. ஆனால் அப்படியல்ல. இதைத் தவிர என்னிடம் இருந்த உடைகளெல்லாம் கிழிந்தவையாக இருந்தன. நான் வகுப்பறைக்குள் நுழைந்ததும் எல்லா பிள்ளைகளும் என்னை பார்த்து சிரித்தார்கள். கண்ணீரை ஒரு வகையாக அடக்கிக் கொண்டு கடவுள் என்னுடன் இருக்கிறார் என்று நினைத்து பலன் தரும்படி ஜெபித்தேன். நான் எழுந்து நின்று எனக்கு இந்த உடை நன்றாகத்தான் இருக்கிறது என்று சொல்லியபடி எனக்கு தன்னம்பிக்கை இருக்கிறது என்பதை காண்பிப்பதற்காக, எல்லோரும் நன்றாக பார்ப்பதற்காக நின்றபடியே ஒருமுறை சுழன்றேன். மற்றவர்களை திருப்திப்படுத்துவதற்காக நான் வாழ விரும்பவில்லை. கடவுள் என்னில் திருப்தி அடைந்தால் எனக்கு அதுவே போதும். ஜெபம். அன்பான கடவுளே, எமது கண்கள் உம்மை நோக்கி இருக்க உதவி செய்யுங்கள். உங்கள் ஒளியை தந்து எம்மை வழிநடத்துங்கள். தடுக்கி விழாமலும் வழி தப்பி போகாமலும் எம்மை காத்து கொள்ளுங்கள். ஆமேன். இன்றைய நாளுக்குரிய சிந்தனை: கடவுள் என்னுடன் இருக்கிறபடியால் நான் தன்னம்பிக்கையுடன் வாழ்வேன். கர்த்தர் தரும் பாதுகாப்பும் அவருடைய பிரசன்னமும் இந்த நாளில் உங்கள் அனைவரோடும் கூட இருப்பதாக.